ஹாய் Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிறுகிழங்கு பொரியல் பார்க்க போகிறோம். நம்ம சாதத்தோட சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்கிங்களா, நம்ம நல்லூர் Nisha cooking க்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு அரசில் தேங்காய் எடுத்துக்கிடுவோம். நான் இன்றைக்கி கால் கிலோ சிறுகிழங்கு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் தான் அரசில் தேங்காய் எடுத்துக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இது இந்த கிழங்கு வந்து வாயுனால ஒரு முழு பூண்டையும் அப்படி நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிடுவோம். இப்போ இதை கொஞ்சம் கொர கொரன்னு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா நம்ம பேனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிடுவோம். இதில் தேங்காய் எண்ணெயில் நாங்கள் விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா சிறுகிழங்கை எடுத்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சோம்னா ஊற வச்சுட்டு நல்லா அதை வாஷ் பண்ணணும். மேலே உள்ள மண் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் குக்கரில் ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துட்டு நம்ம தொலியை ஃபுல்லாக நம்ம உரித்து எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம் கிழங்க. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆகி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு முழு பல்லாரி வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கதை அதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாவது அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாவது அளவுக்கு வதங்கினா தான் நம்ம பொரியல் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. நல்லா அங்கே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சா. இப்போ நம்ம நம்ம தேங்காய் உடச்சி வச்சுருக்கோமே, தேங்காய், வெள்ளைப்பூடு, ஜீரகம், பச்சை மிளகாய் அதை உடச்சி வச்சுருக்கோமே, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். அந்த மிளகா வெள்ளைப்பூண்டோட நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிறுகிழங்கையும் இதோட சேர்த்துக்கிடுவோம். கிழங்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். நம்ம நல்லா இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தேங்காயோட நம்ம சிறுகிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டும். அப்போ தான் கிழங்குலேயும் நல்லா உப்பு பிடிக்கும்.
இப்போ நல்லா நம்ம சிறுகிழங்கை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படி வச்சு அடுப்பை குறைச்சி வச்சு வச்சுருவோம். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா நம்மளோட கிழங்கு நல்லா குக்காகி அந்த தேங்காய் வெங்காயம் இதோட நல்லா வந்து ஃப்ளேவரும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் சிறுகிழங்கு பொரியல் வந்து. இது ரசம் சாதம் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டோம்னா நம்மளோட சிறுகிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha cooking subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.